இந்த அடை இது மறைக்கதவம் அடைத்த செய்தியை நம்மளுடைய பின்னாடி வந்த ந- நூல் நூல் புலவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. புரியல? மறைக்கதவம் திறந்தது எதனால்? தமிழால், திருமுறை தமிழால். சரிங்களா? அப்படிப்பட்ட திருமுறை தமிழ் கொண்டு இங்கே பெருமானை வழிபாடு செய்து உள்ளே சென்று பலவாறு இறைஞ்சி, அதான் சொல்றார், அன்பர் ஈட்டம், ஈட்டம்னா கூட்டம், அன்பர்களுடைய கூட்டம் களி சிறப்ப ஆண்ட அரசும் சிவக்கன்றும், சிவபெரு நம்மளுடைய திருநாவுக்கரசு நாயனாரும் பிள்ளையாரும் இன்ப வெள்ளம் பேரின்ப வெள்ளத்திடையில் அழுந்தி, ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தி எழுந்து உள் புகுந்து இறைவனுடைய முன்பு திருபெரு தம்பெருமான் முன்பு பணிந்து போற்றிசைத்து பரவி மொழி மாலைகள் பாடி. இந்த பதிகம் என்னன்னு நமக்கு கிடைக்கப்படல, திருப்பதிகம் பாடி இருக்கிறாங்க. அப்படி என்பு கரையை உள்ளுருகி இறைஞ்சி வெளியே செல்வதற்கு அரிதில் வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா பெருமானை விட்டு நீங்க முடியாமல் வெளியே வருகிறார்கள். புறம்பு நின்ற வாகீசர் புனிதர் அருளால் இக்கதவம் திறந்தும் அடைத்தும் செல்லு நெறி திருத்த மலையாள் திருமுலையில் கரந்த ஞானம் குலைத்து அமுது செய்த புகலிக்கவுணியனார் நிறைந்த கதவம் அடைக்கும் வகை நீரும் பாடியருளும் என. இங்கே அவர் திறக்கப்பாடுன்னு கேட்டது கொண்டது போலவே எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமானை அப்பர் பெருமான் இந்த பாடல் நீங்கள் இந்த திருக்கதவத்தை அடைத்து இன்னைக்கு இந்த திருக்கதவம் திறந்தும் அடைச்சது போல என்னைக்கும் இந்த முறை எப்பயும் ஒழுங்காக நடக்கணும். இனிமேல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கதவு திறக்கிறதும் அடைக்கிறதும் முறையாக நடக்கணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு கதவை திறந்தாச்சு, இப்போ மீண்டும் நீங்கள் அடைக்கப்பாடும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். புறம்பு நின்ற வாகீசர், திருவாயில் புறத்து அணைந்த இரு பெருமக்களில் திருநாவுக்கரசு பெருமான் புனிதர் அருளா இறைவனுடைய கருணையின் காரணமாக இக்கதவம் வழக்கு தொடர, இர திறந்தும் அடைத்தும் செல்லு நெறி திருத்தன வழக்கு தொடர, அந்த வழக்கு தொடரும் பொருட்டு மலையாள் திருமுலையில் கரந்த ஞானம் குலைத்து அமுது செய்த புகலி கவுனியரை சீர்காழி பெருமானை நம்மளுடைய பிள்ளையாரை நிறைந்த கதவு. அந்த கதவுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அருளால் நிறைந்த கதவு. இந்த கதவு இப்போ எப்படிப்பட்ட கதவுன்னு கேட்டிங்கன்னா அருளினால் நிறைந்த கதவு. அந்த கதவ கதவத்தை அடைக்கும் வகை அடைக்கும் வகை நீரும் பாடி அருளும் என அப்பர் பெருமான் விண்ணப்பம் செய்கிறார். சண்பையாலும் தமிழ் விரகர்தாமும் திருநாவுக்கரசர் பண்பின் மொழிந்த உரை கொண்டு பதிகம் பாடும் அவ்வளவில் கண் பொற்பமைந்த நுதல் காளகண்டர் அருளால் கடிது உடனே தின்பொன் கதவம் திருக்காப்பு செய்தது எடுத்த திருப்பாட்டில்.
இப்போ அவர் கேட்ட உடனே இவரும் யார் கேட்குறாங்க யார் சொல்கிறாங்கிறதா முக்கியம். சொல்கிறார் அப்பர் பெருமான், தன்னுடைய தந்தையாரையாக சிவபாத இருதயரை கொண்டாலும் தன்னுடைய அப்பர் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நிலையில தந்தையாகவே நினைந்து வழிபட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிள்ளையாரை, பிள்ளையார் அப்பர் சுவாமிகளை. அதனால் அவர் சொன்னால் அந்த பேச்சுக்கு பேச்சு என்னங்க, மறு பேச்சே கிடையாது. அது அப்பர் வாக்கு இல்லையா, அது உயர்ந்த வாக்கு. அதனால் அந்த அப்பர் வாக்குங்கிறதுனால சண்பையாளும் தமிழ் வரகர்தாமும் திருநாவுக்கரசர் பண்பின் மொழிந்த உரை கொண்டு. இந்த உரை எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா பண்பின் மொழிந்த உரை. சொல்கிறது கூட எப்படி சொல்லலாம், நம்மளுக்கு ஊர் வழக்கில் சொல்லுவாங்க, எப்படியோ ஒன்று காக்கா பிடிச்சிட்ட, எப்படியோ ஒன்று காக்கா பிடிச்சிட்ட. அந்த காக்கா பிடிச்சிட்டேன்னு என்ன கேட்டிங்கன்னா கால் கை பிடித்து காரியத்தை சாதித்து விட்டான் என்பதற்கு தான் காக்கா பிடிச்சேன்னு அர்த்தம். காக்கா காக்கா என்ன காக்காயை போய் பிடிக்கிறது, காக்கை கால் கை கால் கை கால் கை கால் கை காக்கை காக்கைன்னு காக்கா பிடிச்சுங்கிறது காலு கையை பிடிச்சி எப்படியோ காரியத்தை சாதிச்சுட்டப்பா நீ அப்படிங்கிறது தான் காக்கா பிடிச்சங்கிற கதை. அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த பேச்சில் இனிமை தான் வரமாட்டேங்குது. என்ன சொல்கிறேன், பேச்சில் இனிமை என்னன்னு கேட்டால் ஒரு பேச்சை பேச்சு பேச்சை சாதிங்கன்னா எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசணும், யார்கிட்டையும் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும், இவங்களுக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக பேசணும் இல்லை, ஒரே மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு காரியம். ஆனால் அப்படி இல்லை, அவங்களுடைய உள்ள கிடக்க என்னவா இருக்குது அது தெரியாமல் இப்போ சொல்ல போகிறார். அவர் பின்னாடி போய் இப்போ வருத்தப்பட்டு சாமி படுக்க ஓய்வுக்கு போக போகிறார். என்ன சரி, பெருமானுடைய உள்ள கிடக்கே தெரியாமல். அது திருவள்ளுவர் சொன்னார், எல்லாத எண்ணி செய்ய வேண்டும் கொள்ளாத தம்மோடு உலகு. ஒருத்தருக்கு நல்லது செய்கிறேங்கிறதுல அது நாம் நல்லதுன்னு நினைக்கிறோம், நாம் என்ன நினைக்கிறோம், நல்லது நினைக்கிறோம். அது அவங்களுக்கு சென்று நல்லதாக அடைகிறதா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி இல்லைங்களா? அதனால் சொன்னார் இங்கே நம்மளுடைய ஞானசம்பந்த பிள்ளையார் கேட்டது எப்படி கேட்டார்னு கேட்டிங்கன்னா பண்பின் மொழிந்த உரை கொண்டு. இதுக்கு நீங்கள் பத்தாவது அதிகாரத்தை போய் முழுசாக படிங்க, பரிமேல் அழகர் உரையை படிங்க. இன் சொல்லல்லால் ஈரமிலை, இன் சொல்லல்லால் ஈரமிலை இப்படிரிளவாம் செம்பொருள் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். எப்படி வள்ளுவ பெருமான் ஒரு குற உர ஒரு குறளில் இன்சொல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கனிந்து ஈரமாக குளிர்ச்சியாக பேசுறதுக்கு பேர் இன்சொல். இது யாருக்கிட்ட கண்டிப்பாக இருக்குன்னு கேட்டால் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இறைவனை யார் வழிபாடு செய்கிறார்களோ அவருடைய வாயில் வாக்கு எப்படி வரும்? குளிர்ச்சியாகத்தான் வரும், வரணும் அப்படின்னு காட்டுறார். இன்சொல்லல்லால் ஈரமலை இப்படிரிளவாம் செம்பொருள் கண்டாய் வாய்ச்சொல். ஒருவனுக்கு அணிகலன் எதுன்னு கேட்டால் இன்சொல்ன்ட்டார்.
ஒரு நீ அணிஞ்சிருக்கிற அணிகள்னு எது அணிகள் அருமையான அணிகள்னு கேட்டால் இன்சொல் தான் அருமையான அணிகள்னு காட்டுவார். அந்த பத்து குறள்லையும் பேசுகின்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்த இடம் திருக்குறள். எப்படி பேசணும், எப்படிப்பட்ட பேச்சு இருந்ததுன்னா நம்மை பிறர் மதிப்பார்கள் என்பதெல்லாம் காட்டுகின்ற இடம் இன்சொல் என்று சொல்லி இனியவை கூறலுங்கிற அதிகாரம். சரிங்களா? அதனால் இங்கே இனியவை கூறலை நீங்கள் போய் ஒரு முறை படித்து பாருங்கள். இன்சொல்லார் ஏறமில்லை இப்படிலவாம் செம்புகான் கண்டார் வாய்ச்சொல் இனிய உளவாக எண்ணாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துட்டு அப்படின்னு ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு வருவார். எனவே இங்கே பிள்ளையார்கிட்ட எப்படி கேட்டார் மொழிந்தார்னு கேட்டிங்கன்னா, பண்பின் மொழிந்த உரை கொண்டு பதிகமா பாடும் அவ்வளவில், பதிகம் பாடின உடனே எடுத்த பாட்டிலே கண் பொற்பமைந்த நுதல் காலகண்டர் நெற்றிக்கண்ணை உடைய திருநீலகண்ட பெருமான் கடிது உடனே உடனே எடுத்த பொது முதல் பாட்டிலேயே தின் பொன் கதவம் திருக்காப்பு செய்தது. அதில் வினைமுற்றே மாற்றி தான் வச்சிருக்கிறார். வேகமாக கதவு முடிச்சு அதனால் கையெழுத்தும் வேகமாக மாறி மாறி விழுந்துருச்சு. எப்படி முடிச்சிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, எடுத்த திருப்பாட்டில் திரு தின்பொன் கதவும் திருக்காப்பு செய்தது அப்படின்னு தான் பாட்டை எழுத அங்கே இருக்கணும். ஆனால் அதான் தெய்வ கவிநலம் சேக்கிழார் வச்சார். எடுத்த முதல் பாட்டில்ங்கிறத கொண்டு வந்து வினைமுற்ற பின்னாடி வைக்காம, வினைமுற்ற செய்ததுங்கிறத வினைமுற்ற பின்னாடி வைக்காம எடுத்த முதல் பாட்டிலுங்கிறத பின்னாடி வச்சிட்டார். முதல் பாட்டிலேயே கதவை அடைச்சிருச்சான். திருநாவுக்கரசு பெருமானுக்கு ஒரே கவலை. பத்து பாடல் பாடணும், பத்து பாடல் பாடணும், கதவு திறக்கலை. பதினோராவது பாடலாம் திறஞ்சிச்சு. இவர் உத ஒரு முதல் பாட்டை பாடினாரு, கதவை அடைச்சிட்டாரே சாமி அப்படின்னாரு. இல்லை, அப்படி தான் நம்மளுடைய இப்போ நினைப்பு பூரா இருக்குது. அவங்களுக்கு அவ்வளோ கிடச்சிருக்குது, நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கலையே. இறைவன் கொடுக்கிறவங்களுக்கு அவங்க அவங்க வினை பலனுக்கேற்றவாறு வினைக்குரிய காலம் பக்குவப்பட்ட வர்ற காலத்தளவு கொடுப்பார்.